முந்தி விநாயகனே முழுமுதக் கடவுளே அன்னை உமையவளின் அருந்தவப் புதல்வனே உரைக்கின்றே பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன் பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய் சிவனாரின் திருமகனே செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே வெற்றிகளைத் தருபவனே வைரவரின் குருகவசம் கவசம் சொல்பவரைக் கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய் பைரவாசரணம் வைரவாசரணம் பாவங்கள் பூக்கும் பைரவா ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களைக் காக்கும் துணையே சரணம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம் துன்பம் தலை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர் அருள் தந்திடுவீர் தந்திடுவீர் நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே நாடி முனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே தாங்கிடவே மை தஞ்சமென வந்தோமே சந்நிதிக்கே செய்யாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய் சிரம் தாழ்ந்தி பணிந்தோமே உந்தன் திருவடியே காவல் தரும் தெய்வமே பைரவரே கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய் நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார் ஐந்து தலையிருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்தவல்லவரே ஒரு தலையைக் கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே ஆலயத்தைக் காக்கின்ற அரும்பணியை செய்பவரே இஷ்ட தெய்வமாயிருப்பவரே எங்களை காத்திடுவாய் எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய் துஷ்டர்களின் தொல்லைகளைத் துரத்திடுவாய் பைரவரே தூவதீபம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய் இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய் கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய் புலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன் தேய்பிரை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம் தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம் நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னை அப்பா உன்னை என்று எங்களுக்கு வேறு துணை இல்லையப்பா அப்பா தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை படிவோமே பைரவா மயிருளை அகற்றிடவே பேருளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள் வீ தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தான் தருபவரே சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி சுந்தரிவுடனாய திருத்தளிநாத ஸ்ரீ யோக பைரவா வரம் தரும் வள்ளலே வணங்குவோம் முன்னடிகள் வறுமையினை வற்றாத அருட்கடலே நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான் குருவாக வழிபடும் ஆசானே புவனமெலாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணோலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே கிரகதோஷம் யாவினக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதை கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம் நீக்கிடப்பா உறுதுணையாயிருந்திடப்பா ஏகதி என்று உன் கோயில் தேடி வந்தோம் சரணடைந்த எங்களது சங்கடத்தை போக்கிடுவாய் அடியாரின் துன்பத்தை அடியோடு அழிப்பவரே தாரணர் என்று உனை உலகம் மழைக்கிறதே படியாத கண்ணீரை வற்றும்படி செய்திடுவாய் வளமான